உங்களுக்கு வந்து 3 ஜிமிக்கி 1,200 ரூபா அந்த ப்ரைஸுக்கு வந்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸான ஒரு ஜிமிக்கி, ஒரு பிளாக் மெட்டல் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா பட்டன் தோடு டைப், நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இயர்ரிங். இந்த மாதிரி தோடு வந்து நிறைய. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜிமிக்கி தான். இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான பிளாக் கலர் ஜிமிக்கி, பெரிய சைஸ் ஜிமிக்கி. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 1,200 ரூபாய் மட்டுமே. ஸோ வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இந்த முறை என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இந்த முறை இன்னொரு புது ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறோம். பெரிய ஜிம்கா போட்டிருக்கிறோம்.
ஓகே,
இது என்னன்னா 3 இயரிங்ஸ் 1200 மாதிரி.
1200 3 இயரிங்.
1200 3 இயரிங்ஸ், பெரிய பெரிய இயரிங்ஸ், நல்ல பெரிய இயரிங்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகே
1200.
ஓகே,
அது 1 மந்த்துக்கு பிளான் பண்ணி போட்டு, ஆனால் 1 வீக்லேயே ஃபுல்லாக ஸ்டாக் அவ்வளோ முடிஞ்சுது.
முடிஞ்சது.
அதனால இப்போ அடுத்த ஆஃபரை இதாக போட்டிருக்கிறோம்.
மக்கள் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கேன்.
நல்ல ரெஸ்பான்ஸ். உங்களோட சேனலை பார்த்துட்டு வந்திருக்கீங்க. நல்லா
சரி சரி, அப்போ மக்களை மிக்க மிக்க நன்றி. அதே மாதிரி இந்த வாட்டியும் வந்து நல்ல ஆதரவு கொடுங்க. இந்த முறை பெரிய ஜிமிக்கி என்ன 1200 ரூபா.
பெரிய jimikki போட்டிருக்கோம். முதல் சின்னன் போட்டாங்க 1200 ரூபா.
ஓகே ஓகே, பாப்போமா.
பாருங்க,
ஓகே, இது பார்த்தீங்கன்னா பட்டன் தோடு டைப், நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இயர்ரிங். இந்த மாதிரி தோடு வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். பர்சனலி எனக்கு வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் தோடு தான் நிறைய பிடிக்கும். ஸோ நல்ல பெரிய சைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் மட்டுமே. ஸோ இதுலேயே நீங்கள் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் வேணுமோ நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 3 தோடு 1200 ரூபாய். 3 தோடு நீங்கள் என்ன வேணுமாண்டாலும் கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 3 தோடு. இப்போ இதுலயும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம் என்ன?
பண்ணி எடுக்கலாம்.
ஓகே, முந்துங்கள், லிமிட்டட் ஸ்டாக் தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா 1200 ரூபா 3 ஜிமிக்கி. நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுலேருந்து ஏதாவது மிக்ஸ் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரே ஜிமிக்கி தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வச்ச மாதிரி ஒரு ஜிமிக்கி. இதில் வந்து ஒரே ஒரே கலர் தான் வருது. இதில் வந்து நீங்கள் 3 தோடு எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வேறு தோடு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே 3 தோடு. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு jimikki டைப் தான், ஒரு பிளாக் மெட்டல் மாதிரியான ஒரு ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் 1200 ரூபா. 3 தோடு வந்து 1200 ரூபாய் மட்டுமே. ஸோ இதுலேயும் நீங்கள் 3 எடுக்கிறேன்னா எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே 3 தோடு. சரியா? ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் கலரான ஜிமிக்கி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக 3 பிளாக் கலர் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ்லேயும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே. 3 ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 1200. இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து 3 ஜிமிக்கி 1200 ரூபா அந்த ப்ரைஸுக்கு வந்து கொடுக்கணும்.
ஓகே, இந்த jimikki பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த டிசைனில். ஸோ இதில் நீங்கள் 3 எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ முந்துங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் வச்ச மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான டிசைன். இது ஒரு jimikki டைப். இதில் நீங்கள் 3 கலர் டிசைன் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான். கோடும் அவைலபிளாக இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ஸ்ரீலங்கா ஃபுல்லாகவே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கூட வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான jimikki தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் 3 டிசைன் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லைன்னா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே. முந்துங்கள். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான பிளாக் கலர் jimikki, பெரிய சைஸ் jimikki. இதுவும் பார்த்தீங்கன்னா 3 1200 ரூபாய் மட்டுமே. ஸோ இதில் நீங்கள் தனியாக பிளாக் 3 எடுக்கிறண்டா எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வெளியூர் வெளி மாவட்டம் தான் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வாங்கி கொள்ளலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான jimikki. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் ஸ்டாக் தான். ஒரு பீகாக் வச்ச மாதிரி மல்டி கலர். நீங்கள் இதில் வந்து ஒரு கலர் எடுத்தாலும் நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுறனாலும் பண்ணிக்கொள்ளுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான jimikki. மேலே இந்த மாதிரி ஒரு டிசைன் வரும், பீகாக் வச்ச மாதிரி ஃபெதர் விரிச்ச மாதிரி ஒரு டிசைன். ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் 3 டிசைன் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஒரு jimikki. இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதில் நீங்கள் 3 கலர்ஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி வேற jimikki எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் jimikki தான், 1200 ரூபா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் jimikki. இது வந்து பெரிய சைஸ். இதில் வந்து நீங்கள் 3 பீஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி வேற பீசஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே 3 பீசஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கில் jimikki வர்ற மாதிரி ஒரு சில்வர் கலரான ஒரு jimikki. ஸோ இதில் வந்து நீங்கள் 3 பீசஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். 1200 ரூபாய் மட்டுமே. ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க, ஈஸியாக இருக்கும் அவைக்கு வந்து தோடு எடுத்து காட்டுறதுக்கு. ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய jimikki தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வாங்க. ஸோ அவைக்கு வந்து டிசைன் காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரி, ஓகே, இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸான ஒரு ஜிமிக்கி, ஒரு பிளாக் மெட்டல் மாதிரி அப்படின்னு சொல்லலாம், ஒரு கோல்டு மெட்டல் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வடிவான ஜிமிக்கி. ஸோ இதில் நீங்கள் 3 பீசஸ் எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லைன்னா மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே வந்து பீகாக் டிசைன் வச்ச மாதிரியான ஒரு ஜிமிக்கி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் 3 பீசஸ் 1200 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். ஸ்டாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ முந்துங்கள். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஜிமிக்கி ஒயிட் கலர்ல. ஸோ இதெல்லாம் நீங்கள் 3 பீசஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லை மிக்ஸ் பண்ணி கூட எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான க்ரீன் கலர் ஜிமிக்கி முத்து வச்ச மாதிரி. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணுற எடுக்கிறனாலும் எடுக்கலாம், இல்லாட்டி இதுலேயே 3 பீசஸ் எடுக்கலாம், 3 கலர்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரான ஜிமிக்கி. சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஜிமிக்கி தான். 3 ஜிமிக்கி 1200 ரூபாய் மட்டுமே. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் ஆஃபர். ஸோ நீங்கள் முந்தி வந்து எடுக்கிறண்டா எடுத்துக்கொள்ளுங்க. ஸ்க்ரீன்ஷாட்டோட வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டலுக்கான ஒரு பெரிய தோடு அப்படின்னு சொல்லலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பீசஸ் எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம், 1200 ரூபாய் மட்டுமே. இல்லாட்டி இது ஒரு தோடு எடுத்து ஜிமிக்கி எடுக்கிறண்டாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஜிமிக்கி. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் வச்ச மாதிரி ஒரு டிசைன் வருது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை முத்துல வந்து டிசைன் கொடுத்துருக்கேன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டுங்க, ஈஸியாக இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் 3 பீஸ் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மெட்டல் ஜிமிக்கி, ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நீங்கள் 3 பீசஸ் எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படி இல்லாட்டி மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே ஜிமிக்கி சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான், முந்துங்கள், கோட் அவைலபிளாக இருக்கு. ஓகே, இந்த தோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துட்டேன், வாங்கிட்டேன். ஸோ நீங்களும் வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே, சொல்லுங்க.
ஆமாக்கா,
லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குன்னு.
லிமிடெட் ஸ்டாக் தானே. இந்த எல்லாத்துலேயும் 24 இல்லாட்டி 12 பீசஸ் தான் இருக்கும். ஸோ limited stock தான் இருக்குது.
Okay okay
அது எவ்வளோத்துக்கு எதியாக வந்து இருக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு எதியாக நல்லா கேஷ் ஆன் டெலிவரி செய்கிறோம்.
okay, cash on delivery செய்கிறீங்கன்னு.
டெலிவரி ஃபீஸ் 400 ருபீஸ் வரும்.
ஓகே ஓகே, இப்போ வந்து உங்களோட கடை அட்ரஸ் சொல்லுங்க.
எங்களோட கடை நம்பர் 23 கிராண்ட் பசார் jaffna வில் இருக்குது.
ஓகே, புதுசாக பார்க்குறவைக்கு தெரியாதானே?
புதுசாக பார்க்கலாம்.
ஓகே, நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க.
ஓகே,
மிக்க மிக்க நன்றி.
thank you.